வர சட்டசபை தேர்தலில் சிட்டிங் அமைச்சர்கள் அத்தனை பேருக்குமே சீட்டு தர்றதுக்கு முதல்வர் ஸ்டாலின் முடிவு செஞ்சிருக்காராம். அது மட்டும் இல்லை, இளைஞர் அணியோட பட்டியல் எல்லாத்தையும் என்கிட்ட கொடு, நான் தான் வேட்பாளர்லாம் தேர்வு செய்வேன் அப்படின்னு துணை முதல்வர்கிட்ட கராரா சொல்லியிருக்காராம் முதலமைச்சர். வர சட்டசபை தேர்தலில் திமுகவும் கூட்டணியில இருக்க சின்ன சின்ன கட்சிகளும் எல்லாமே உதயசூரியன் சின்னத்துல போட்டியிடணும், அதுவும் குறைஞ்சது 160 தொகுதிக்கு குறையாம எல்லாரும் போட்டியிடணும், திமுக போட்டியிடணும், உதயசூரியன் சின்னத்துல போட்டியிடணும் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு முடிவுல இருக்கிறாராம். தேர்தல் தேதியை அறிவிக்கிறதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே வேட்பாளர் பட்டியலெல்லாம் இறுதி செஞ்சு அதை வெளியிடணும் அப்படின்னு ஒரு திட்டத்துல முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கிறதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்ல, இப்போ மூத்த அமைச்சர்கள் சிலரால நடக்கவே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு தேர்தலில் போட்டியிடுற வாய்ப்பு வழங்காம அவங்களுக்கு பதிலா இளைஞர் அணியில இருக்கிற முக்கியமான பெரும்புலிகளை அவங்களுக்கு எல்லாத்தையும் வாய்ப்பு கொடுத்து களத்துல இறக்கலாம் அப்படின்னு உதயநிதி துணை முதல்வர் ஸ்டாலினோட தரப்புல இருந்து ஒரு பரிந்துரையை முதலமைச்சர்கிட்ட முன் வச்சதா தெரியுது. ஆனா இத முதலமைச்சர் ஸ்டாலின் ஏற்க மறுத்திருக்கிறதா சொல்லப்படுது. காரணம் என்ன அப்படின்னா, மூத்த அமைச்சர்கள் அத்தனை பேருமே வயசாயிடுச்சுங்கிறது உண்மைதான். ஆனா அவங்க எல்லாருக்குமே தேர்தல் அனுபவங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். வெற்றி பெறதுக்கான எல்லா சூட்சமமும் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கிறப்ப மூத்த அமைச்சர்கள் எல்லாத்தையுமே களத்துல இறக்கணும், அவங்கள எல்லாத்துக்கும் வாய்ப்பு வழங்கணும் அப்படின்னு திட்டவட்டமா முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லிட்டதா கூறப்படுது. அது மட்டும் இல்ல, அவங்க தானே தேர்தல் செலவு எல்லாத்தையும் ஏற்க போறாங்க. அமைச்சர் போட்டியிடும் தொகுதி அப்படின்னாவே இன்னும் பலமா இருக்கும். அது இல்லாம பக்கத்துல இருக்க தொகுதிகள் எல்லாமே அவங்க செலவு எல்லாத்தையும் அவங்களே பார்த்துக்குவாங்க. அப்படி இருக்கும்போது ஈஸியா திமுக வெற்றி பெறலாம். அதற்கு அமைச்சங்க இப்ப அமைச்சரா இருக்க அத்தனை பேருமே ரெடியாவும் இருக்காங்க, இருப்பாங்க அப்படின்னு முதலமைச்சர் தரப்புல சொன்னதா சொல்லப்படுது. அதே நேரத்துல இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்பு வழங்க வேண்டும் அப்படின்னு துணை முதல்வர் தரப்புல இருந்து ரொம்ப கண்டிஷனா சொல்லியிருக்காங்களாம். ஏன்னா இளைஞர்கள் அதிகமா இருக்கும்போதுதான் தங்களால இயன்றதை செய்ய முடியும், அரசால மக்களுக்கு செய்ய முடியும், நிறைய விஷயங்கள் அப்டேட்டடா செய்ய முடியும் அப்படின்னு அவங்க ஒரு பரிந்துரையை சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த பட்டியலில் எல்லாத்தையும் என்கிட்ட கொடுங்க, யாருக்கு வேட்பாளராக சீட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறத நானே முடிவு செய்யறேன், ஆய்வு செஞ்சு முடிவு செய்யறேன் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் கராரா பேசியிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு.